இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வாஸ்து சாஸ்திரங்களின்படி நம் வீட்டின் சில வடிவமைப்புகளை அமைத்து கட்டினால் நிறைய அதிர்ஷ்டங்களை பெறலாம். கடலில் இருந்து எடுத்த கிறிஸ்டல்களை அதிக நேரம் வசிக்கும் அறையில் வைத்தால் எதிர்மறை எண்ணங்கள் மறையும். கிழக்கு பக்கமுள்ள அறையில் அதிக நேரம் வசிப்பதால் முகத்தின் அழகும் கவர்ச்சியும் அதிகரிக்கும். வீட்டில் நான்கு பக்கமும் ஒரே அளவில் சதுரமாக இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்களுக்கு உடல் நலம் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். வீட்டின் மேற்கு பகுதி உயரமாக இருந்தால் கடின உழைப்பு, தியாக மனப்பான்மை, ஆராய்ச்சி செய்யும் அறிவு, விஞ்ஞான கண்ணோட்டம், உயர்நிலை போன்றவற்றில் பெரும் யோகம் கிடைக்கும். வீட்டின் ஜன்னல் அல்லது கதவுகளில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விழும்படி அமைத்தால் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு நோயின் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து கிருமிகள் மற்றும் பூச்சிகளின் பாதிப்புகள் ஏற்படாது. வீட்டின் சுற்றுப்புற சுவரின் மூலையில் எவ்விதமான கட்டிடமும் கட்டக்கூடாது. அதிலும் முக்கியமாக வடகிழக்கு, தென்மேற்கு மூலைகளை இணைத்து சிறிய கூடம் அல்லது கழிப்பறை ஆகியவை கட்டக்கூடாது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.